பரிசுத்த திருத்துவ தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள்,மத்தேயு 10ஆம் அதிகாரம். அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் சீஷர்களுக்கு அதிகாரம் கொடுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு போங்கள் என்று கட்டளை கொடுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கியுங்கள் என்று கட்டளை கொடுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். இலவசமாய் பெற்ற சுவிசேஷத்தை இலவசமாய் கொடுத்து வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்கவும் குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணவும் மரித்தோரை எழுப்பவும் பிசாசுகளை துரத்தவும் அதிகாரம் கொடுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை உங்களுக்கு சமாதானம் என்று வாழ்த்தும்படி கட்டளையிட்ட இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல எங்களை உலகத்திற்குள்ளே அனுப்புகிறபடியால் சர்ப்பங்களைப் போல வினாவுள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாய் இருக்க எங்களுக்கு ஆலோசனை கொடுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பேசுகிறவர்கள் மாம்சத்திலிருந்து பேசாதபடிக்கு எங்கள் பிதாவின் ஆவியானவரை கொண்டு பேசும்படி கட்டளையிட்ட இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்னும் நாமத்தின் நிமித்தம் எல்லோராலும் பகைக்கப்பட்டாலும் முடிவு பரியந்தம் நிலை நின்று ரட்சிப்பை பெற எங்களோடு இருக்கிற எங்கள் பிதாவின் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளியாக்கப்படாத மறைபொருளையும் அறியப்படாத ரகசியத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்துகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இருளிலே சொல்லுகிறதை வெளிச்சத்திலே சொல்லவும் காதுகளில் கேட்கிறதை வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணவும் எங்களுக்கு ஞானத்தை அருளுகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை போதித்து கற்றுக் கொடுக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அநேகம் அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் எங்களை விசேஷித்தவர்களாக்குகிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் இருக்கிற பிதாவிற்கு முன்பாக எங்களை அறிக்கை பண்ணுகிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் மேல் சத்தியமாகிய பட்டயத்தை அனுப்ப வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு உம்மை பின்பற்றுகிறவனை பாத்திரவானாக மாற்றுகிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் நிமித்தம் ஜீவனை இழந்து போகிறவர்களுக்கு அதை காத்து கொள்ளும் பலனை அருளுகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவையும் பிதாவையும் ஏற்றுக்கொள்ளத்தக்க பாக்கியவான்களாக எங்களை நிலைநிறுத்துகிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தீர்க்கதரிசியையும் நீதிமானையும் ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ற பலனை அடைந்து கொள்ள ஞானத்தை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கே ஸ்தோத்திரம்.